நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஒரு ஏக்கரின் விலை 5 லட்சத்தில் லோ பட்ஜெட்டில் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். ஆற்று ஓடையோட இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. வருடம் 12 மாதமும் தண்ணீர் வளத்தோடு இந்த இடம் இருக்குது. இந்த இடம் தேனி மாவட்டமில் லொக்கேட் ஆகிருக்குங்க. மலைக்கு ஒட்டின மாதிரி நல்ல இயற்கையான இடத்துல, அமைதியான இடத்துல இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. ஒரு ஏக்கரின் விலையே 5 லட்சம் தான். இது ஃபிக்ஸ்டு ரேட்டுங்க. நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க்கில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை செக் பண்ணிக்கோங்க. நம்ம Whatsapp Group லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த இடம் எக்ஸாக்டாக தேனி மாவட்டமில் போடி நாயக்கனூருக்கு நியரில் லொக்கேட் ஆகிருக்குங்க. மலைக்கு ஒட்டின மாதிரியே இருக்குங்க. மொத்தமாக 20 ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கரின் விலை 5 லட்சம். இது ஃபிக்ஸ்டு ரேட்டுங்க. இந்த இடத்துக்குள்ள ஒரு ஆற்று ஓடை இருக்குங்க. அதனால் வருடம் முழுவதுமே தண்ணீர் வளத்தோடு இந்த இடம் இருக்குது. நல்ல ஒரு அருமையான விவசாய பூமிங்க இது. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.